அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் இந்த சீரியல் ஆக்டர் நேத்ரன் இறந்ததுக்கு உண்டான காரணத்தை பற்றி சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி அவரை இழந்து வாடும் அவங்களுடைய குழந்தைகள் மற்றும் அவங்களுடைய மனைவி மற்றும் அவங்க அவர்களுடைய நண்பர்களுக்கு அனைவரும் என்னுடைய சார்பாக வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நேத்ரன் இறந்ததுக்கு வந்து பல பேர் பல வகையான காரணத்தை சொன்னாலும் உண்மையான காரணம்னு பார்க்குறப்ப ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து அவர் ஸ்லோவாக பண்ணிக்கிட்ட தற்கொலை முயற்சி, ரெண்டு வந்து அவரை தற்கொலை முயற்சிக்கு தூண்டிய சமுதாயம். ஃபர்ஸ்ட் நான் ஒன்று சொல்கிறேன், அவர் எப்படி தற்கொலை முயற்சி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு வந்து சிம்டம் வருது, அவருக்கு வந்து ஜீரணம் ஆகலை, வயிறு வலி இருக்குது, லூஸ் மோஷன் இருக்குது, அப்டாமினல் டிஸ்கம்ஃபோர்ட் இருக்குது. ஆனால் அவர் வந்து அதை வந்து அல்சர் தான், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் அப்படின்னு நினச்சி ஸோ கஷாயம் குடிக்கிறாரு, நாட்டு மருந்து வாங்கி சாப்பிட்றாரு. ஸோ இப்படியே அது வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் தான் அப்படின்னு நினச்சி அவர் வந்து உறுதிப்படுத்திட்டு அது மாதிரி பண்ணுறாரு. அது நம்பிக்கையா இல்லை அது வந்து ஒரு மூட நம்பிக்கையான்றது தெரியல. ஏன் அப்படின்னா, நான் ஒரு கேன்சர் டாக்டராக ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன். எனக்கே இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறப்ப அது வந்து கேஸ்ட்ரைட்டிஸா இல்லை அல்சரா இல்லை வந்து அது கேன்சர் கேன்சராங்கிறது ஒரு எண்டோஸ்கோப்பியோ ஒரு சிடி ஸ்கேனோ எடுக்காமல் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி இந்த நாலேஜ் இருக்கிற எங்களாலே அதை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியல. பட் எப்படி பொதுமக்கள் வந்து ஒரு சிம்டம் வந்தால் அது கேஸ்ட்ரைட்டிஸ் தான், அது சூடு பிடிச்சிக்குது, அது மசில் பிடிச்சிது, கேஸ் ட்ரபிள் நினச்சி இப்படி மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. இவர் அதே போல் அந்த சிம்டத்துக்கு வந்து இந்த லோக்கல் ரெமிடிஸ் எல்லாமே வந்து பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து பண்ணி அவருக்கு வந்து ஒரு தீர்வு ஏற்படலை. அதையும் மீறி திருப்பி திருப்பி அதையே வந்து ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாரு. ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவருடைய நண்பர்கள் எல்லாம் பார்த்து நீ வந்து ரொம்ப வெயிட் குறைஞ்சிருக்கு, உடம்ப பாருங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த சுச்சுவேஷன்லையும் அவர் தன்னம்பிக்கைங்கிற பேரில் ஒரு மூட நம்பிக்கையோட தான் வந்து மாதிரி வாழ்ந்திருக்கிறார். இவர் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே அந்த சிம்டம் வந்துச்சு. சிம்டம் வந்த உடனே வந்து ஒரு மருத்துவரை அணுகி ஒரு எண்டாஸ்கோபி போட்டு பார்த்துருந்து அந்த கேன்சரை ஆரம்ப ஸ்டேஜில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் உயிரோடு இருந்திருப்பார், அதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த நேத்ரன் இறந்ததுக்கு அதாவது அவர் எடுத்துக்கிட்ட செல்ஃப் மெடிக்கேஷன் நாட்டு வைத்தியம் தான் மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்ளம் வந்தால் அந்த நாட்டு வைத்தியம் சாப்பிட்டா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி விதைச்ச சமுதாயம், பெரியோர்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து சோசியல் மீடியா, யூடியூப் சேனலில் கேன்சராக நீ கஷாயம் சாப்பிடுங்க, கேன்சராக நீ நாட்டு வைத்தியம் சாப்பிடுங்க, காணாமல் போயிடுன்னு சொல்லி பல பேர் வந்து மிஸ்கைட் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு எல்லாமே என்னதான் தீர்வுன்னு பார்க்குறப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த யூடியூப் சேனலில் ஒரு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு சிவியராக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சொன்னாலும் மக்கள் வந்து ஏமாந்து போகாத அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நேத்திரன் இறந்துட்டாரு, பல நேத்திரன் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நேத்திரன் வந்து இன்னைக்கு சிம்டத்தை மிஸ் பண்ணி இன்னைக்கு கஷாயமும் இன்னைக்கு வந்து நாட்டு வைத்தியம் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கேன்சரை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களாகிய நம்ம எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக தெரிஞ்சால் சொல்லணும், தெரியலனா தெரியல அப்படின்னு சொல்லி அதில் யார் எக்ஸ்போர்ட் அவங்களுக்கு தயவுசெய்து அனுப்பிச்சு வைங்க. ஏன் அப்படின்னா நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒரு கேன்சர் டாக்டரு, இந்த ஃபீல்டில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். எனக்கே வந்து அதாவது ஜீரணம் ஆகலை, வாந்தி இருக்குது, லூஸ் மோஷன் ஆகுது, கேஸ்ட்ரிக் அப்செட் இருக்குன்னா அது அல்சராலையா இல்லை கேன்சராலையான்னு கண்டுபிடிக்க தெரியாது. எண்டோஸ்கோபி, சிடி ஸ்கேன் எடுத்தால் மட்டும்தான் உறுதிப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப மக்கள் நீங்கள் எல்லாருமே எல்லா சிம்டத்துக்கும் ஒரு ஒரு காரணத்தை வந்து உண்டாக்கிக்கிறீங்க. இதால தான் வந்துச்சுன்னு நினச்சி பல கேன்சர் பேஷண்ட்டை ஆரம்ப ஸ்டேஜ் சிம்டத்தை மிஸ் பண்ணி அவங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிறதுக்கு கைட் பண்ணி பல கேன்சர் நோயாளிகளுடைய இறப்புக்கு காரணமாக இருந்துடுறீங்க. அதே போல் கவர்மெண்ட்டும் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் தப்பான இன்ஃபர்மேஷனை பதிவிடுற அனைவரையும் வந்து ரொம்ப ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷன் எடுத்து அவங்க தான் பனிஷ்மெண்ட் கொடுத்தா கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வரும். அதை பார்த்து மக்களும் வந்து திருந்துவாங்க, திருந்தி ஒரு நல்ல வைத்தியத்தை எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு கேன்சர் வந்து ஒரு க்யூரபிள் வியாதி தாங்கிறது வந்து ஒரு சொசைட்டியில் பரவும். அதே போல் பொதுமக்களும் இந்த சோசியல் மீடியாவும் ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷனை ரொம்ப ஸ்ட்ராங்காக கேன்சர் பேஷண்ட்டுக்கு சொல்லி அவங்கள மிஸ்கைட் பண்ணி அவங்க இறக்கிறதுக்கும் அவங்க ஃபேமிலி சஃபர் ஆகிறதுக்கும் துணையாக நிற்கிறீங்க. தயவு செய்து இதை பண்ணாதீங்க. அதே போல் இந்த பதிவு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.